நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படங்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்டில் முதல் படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சவுகார் ஜானகி மற்றும் பலர் நடித்த மனிதனும் தெய்வமாகலாம். இந்த படத்திற்கு இசை குன்னக்குடி வைத்தியநாதன், இயக்கம் பி மாதவன், தயாரிப்பு விஜயவேல் பிலிம்ஸ். இந்த படம் வெளியான தேதி பதினொன்று ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து. இந்த படம் ஒரு சராசரி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் இரண்டாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கௌரவ வேடத்தில் நடித்த சினிமா பைத்தியம். இந்த படத்திற்கு இசை சங்கர் கணேஷ், இயக்கம் முக்தா ஸ்ரீனிவாசன், தயாரிப்பு ஏ எல் ஸ்ரீனிவாசன். இந்த படம் வெளியான தேதி முப்பத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் மூன்றாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெயலலிதா, மஞ்சுளா மற்றும் பலர் நடித்த அவன்தான் மனிதன். இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் ஏ சி த்ரிலோகச்சந்தர், தயாரிப்பு இராமானுஜம் சுப்பிரமணியன். இந்த படம் வெளியான தேதி பதினொன்று நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. அவன்தான் மனிதன் திரைப்படம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது திரைப்படம் ஆகும். இந்த லிஸ்டில் நான்காவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மஞ்சுளா மற்றும் பலர் நடித்த மன்னவன் வந்தானடி. இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் பி மாதவன், தயாரிப்பு பி கே வி சங்கரன் ஆறுமுகம். இந்த படம் வெளியான தேதி இரண்டு எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் ஐந்தாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மஞ்சுளா மற்றும் பலர் நடித்த அன்பே ஆருயிரே. இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் ஏ சி த்ரிலோகச்சந்தர், தயாரிப்பு ஆர் வெங்கடராமன். இந்த படம் வெளியான தேதி இருபத்தி ஆறு ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் ஆறாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பத்மபிரியா மற்றும் பலர் நடித்த வைர நெஞ்சம். இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் சி வி ஸ்ரீதர், தயாரிப்பு சி வி ஸ்ரீதர். இந்த படம் வெளியான தேதி இரண்டு பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் ஏழாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மஞ்சுளா மற்றும் பலர் நடித்த டாக்டர் சிவா. இந்த படத்துக்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் ஏ சி த்ரிலோகச்சந்தர், தயாரிப்பு சினி பாரத். இந்த படம் வெளியான தேதி இரண்டு பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் எட்டாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த பாட்டும் பரதமும். இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் பி மாதவன், தயாரிப்பு பி மாதவன். இந்த படம் வெளியான தேதி ஆறு பனிரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.